வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் இதில் தாங்க இருக்குது. இப்போ இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட் ஜாதகம், பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம், இந்த மாதிரில ஜாதகங்கள்ட்ட நமக்கு நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. குறிப்பாக சொல்ல போனால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் சேர்ந்த அனைத்து நண்பர்களுமே எனக்கு ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. என்னோடய நம்பரு 9788338015. இது ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் போய் பார்த்துட்டு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா, நீங்கள் பொண்ணு ஜாதகமாக இருந்தாலும் சரி, பசங்க ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, அனுப்பிச்சி விட்டு அடுத்த நிமிஷம் உங்களுக்கு ஐடி கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு ஐடி நம்பர் பாஸ்வேர்டு லிங்க் அனுப்பிச்சி விட்டா நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாம். நீங்கள் ஆஃபீஸ்க்கெல்லாம் வர வேண்டியது இல்லைங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தேகமாக அப்படி இருந்துச்சுன்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணி அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சிங்கனாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடுங்க. அதே மாதிரி யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சு யூடியூப்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருக்கேங்க. அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி ஜாதகம் நம்மள்ட்ட ஆப் இருக்குங்க. அதில் அஜய் கொங்கு ஆப் இருக்குங்க. அதே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 15,000 ப்ரொஃபைல் இருக்குங்க. அதுக்குள்ளேயே நீங்கள் எல்லாமே செலெக்ஷன் பண்ணி நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாங்க. நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி பொண்ணு வீடாக இருந்தாலும் பையன் வீடாக இருந்தாலும் நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி உங்களோட வரன்களை நீங்களாகவே தேர்ந்தெடுத்துக்கலாமுங்க. அதனால் உங்கள் மறக்காமல் உங்கள் பொண்ணுங்கள் எந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரிங்க, இல்லை பசங்க ஐடி கம்பெனியில் வேலை சரி, இல்லை டாக்டராக இருந்தாலும் சரி, டாக்டர் பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரிங்க, வெளி மாநிலங்களாக இருந்தாலும் சரிங்க, எந்த மாநிலமாக இருந்தாலும் சரிங்க, அதாவது தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கே கொங்கு வெள்ளாளர் இருக்காங்களோ அங்கேருந்தாலும் எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விட்றாங்க. அதனால் மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அடுத்த நிமிஷமே உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்துருவானுங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனி வச்சு 16 வருஷம் ஆச்சுங்க. 16 வருஷத்தில் நிறைய சுபகாரியங்கள் நடந்து எல்லாம் அமோகமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களும் உங்கள் பையனுங்களும் நல்ல ஒரு வரன்கள் நல்லா அமையட்டும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. நீங்கள் ஜாதகம் இல்லை, நம்ம வசதியை கூட இருக்கோம், நம்ம வசதி கம்மியாக இருக்கலாம் நினைக்க வேண்டியதில்லை. எந்த மாதிரி கான்செப்ட் உங்கள் பொண்ணுங்களாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் பார்க்குறீங்களா, அந்த கான்செப்ட்லேயும் நம்மள்ட்ட ஜாதகம் ஃபோட்டோவெல்லாம் இருக்குது. நம்ம வசதி கூட இருந்தாலும் சரிங்க, கம்மியாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி கான்செப்ட் உங்கள் பொண்ணுங்களுக்கு வரன் பார்க்குறீங்க, உங்கள் பசங்களுக்கு வரன் பார்க்குறீங்க, அந்த மாதிரி தெரிஞ்சிருப்பீங்க. நீங்களே ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகங்கள் நம்மள்ட்ட நிறைய எடுத்துக்கலாங்க. இப்போ ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க நமக்கு.
இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ பசங்க ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க.
அவங்க நானும் தானங்க சார் சொன்னேன்.
எல்லாமே ஐடியில் வேலை பார்க்குற பசங்க, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குற பசங்க, டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்துட்டு இருக்கிறாங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் பசங்க ஜாதகம், இந்த மாதிரி டாக்டர் பையனுங்க ஜாதகம் இந்த 20 நாளாகவே நிறைய வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
சரிங்க. இன்னும் ஒரு 5 5 திருமண சாப்பாடுங்க.
அதனால் மறக்காமல் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஜாதகம், ஃபோட்டோ, பயோடாட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க.
10 சொன்னாங்க.
உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணமாகட்டும்.
நீங்கள் 2 கொடுத்துருந்தாலும் நான் 5 தான்
அந்த முருகனை ஆண்டான் அருளால் முருகனை நான் வேண்டிக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமணி ஒட்டன்சத்திரங்க.
என்னங்க?
எப்போவுமே ஒரு சின்ன பேசுனேன், எப்போவுமே ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க.
ஓகேங்க. விருட்சத்தை பார்க்க சொல்கிறோம்.
வீட்டில் நம்ம அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு நல்ல முறையாக பார்த்துக்குங்க.
அந்த விருட்சத்தை என்ன பண்ணுறாங்க?
அப்பா அம்மா மேலே ஒரு கடவுள் இல்லை.
அது முடிஞ்ச நாளைக்கு வந்துடுங்களா? ஆ ஆ.
அவங்கள வணங்கிட்டு போனாலே உங்கள் தொழில் எல்லாமே சிறக்குங்க. எல்லாமே நீங்கள் தொட்டது எல்லாமே ஜெயிக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா வீட்டில் வச்சு நல்லா பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க.